வணக்கம் அன்பு நேயர்களே, welcome back Shankar official. இன்றைக்கி தான் நம்ம வீடியோ பதிவில் Myv3ads நிறுவனம் முடக்கப்படுமா அல்லது திறக்கப்படுமா என்பதை பற்றிய ஒரு ஆய்வு மேற்கொள்ள இருக்கிறோம். நம்முடைய நிறுவனத்தின் மீத பொய் புகார் கொடுக்க சொல்லி நம்ம மாவட்ட செயலாளர் அசோக் ஸ்ரீநிதி அவர்களுக்கு மறைமுகமாக அழுத்தம் கொடுக்கக்கூடியவங்க கார்பரேட் நிறுவனம், அதே மாதிரி இன்னொரு ஆயுர்வேதிக் கம்பெனி, இவங்க எல்லாம் சேர்ந்து இந்த நிறுவனத்தை நம்ம ப்ராடக்ட் லான்ச்சிங் பண்ணும்போதே வந்து அவங்க அந்த புகார் கொடுக்க ஆரம்பித்தாங்க. 99 புகார் கொடுத்து அந்த ஒவ்வொரு புகாருக்கும் நம்ம எம்டி அவர்கள் வந்து ஆஜராகிருக்கார், தவறாமல் ஆஜராகிருக்கார். அதுக்கப்புறம் தான் வந்து தாமாக முன் வந்து வழக்கு பதிவு பண்ணாங்க. சரி, இப்போது நம்ம ஜூன் 4 EOWக்கு எப்படி இந்த வழக்கு மாற்றப்பட்டுச்சு அப்படின்னா, இந்த நிறுவனத்தை வந்து முடக்கணும்னா நிறுவனத்தில் இருந்து உறுப்பினர்கள் வந்து புகார் கொடுக்கணும் என்பதற்காகத்தான் ஏற்கனவே நம்ம நிறுவனத்தில் இருந்து அந்த குழு முட்டி கொடுத்தவர், டீம் கொடுத்தவர் இங்கே வர விருப்பம் இல்லாமல் அவருடைய டைரக்ட் லைனில் டவுன் லைனில் இருக்கிறவங்கெல்லாம் வந்துட்டாங்க. கோவை ஸ்டாலின் என்பவர் அவர் வர விருப்பம் இல்லாத அவருக்கு முதல் மரியாதை செய்யணும், அவரை மேன்மையாக முதன்மையாக கொண்டு போகணும்னு நம்ம எம்டிட்டு சொன்னால் அப்படி செய்ய முடியாதுங்க, நீங்கள் வாங்க அப்புறம் பார்ப்போன்னு சொன்னால் அவர் வராத, அவர் ஒரு காழ்ப்புணர்ச்சியாக அவர் டைரக்டு டவுன் லைனில் வந்ததால் அவர் ஒரு எதிரியாக மாறிட்டார். அவர் மட்டும் ஒரு 16 பேர்த்த நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்க வச்சுருக்காரு ப்ரெஸ் பண்ணி. அது மட்டும் இல்லாமல் நம்ம மாவட்ட செயலாளர் அசோக் ஸ்ரீநிதி அவர்கள் வந்து நம்முடைய நிறுவன ஸ்டோர் உறுப்பினர் வச்சுருக்கிறவங்களையும் கூட கூப்பிட்டு நாங்கள் வேற ஒரு ப்ராடக்ட் தர்றோம், அதை நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம், அது வந்து அரசாங்க பதிவு பண்ணது தரமான பொருள், Myv3 முடக்கிடுவாங்க, நீங்கள் வாங்க அப்படின்னு அவங்க சொல்லி, அவங்க இன்னும் சொல்லப்போனால் புகார்களுக்கு வந்து ஒரு வீடு வீடாக போய் பிச்சை எடுத்துக்கிறாங்கன்னு கூட சொல்லலாம். இதை நான் சொல்கிறத விட நம்ம தி KTV Karthik பிள்ளை அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்காரு. நான் அதனுடைய இமேஜஸ் மட்டும்தான் இந்த வீடியோவில் போட்டிருப்பேன், நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறவங்க நீங்கள் போய் பார்த்துக்கலாம். அதே மாதிரி நிறுவனத்தை முடக்கிறதுக்கு என்ன அப்படின்னா, EOW குற்றப்பிரிவு பொருளாதார குற்றப்பிரிவு காவல் ஐயா அவர்கள் வந்து விசாரணை அதிகாரி ஐயா அவர்கள் வந்து 21/2/2025 முதல் 27/5/2025 வரை Myv3ads நிறுவனத்தில், மார்க்கெட்டிங் நிறுவனத்தில் நீங்கள் வந்து ஏதாவது தொகை செலுத்தி பொருட்கள் வாங்காமையோ அல்லது அவங்க சொன்னபடி கொடுக்காமையோ பாதிக்கப்பட்டிருந்தால் நீங்கள் வந்து பொருளாதார ஒவ்வொரு மாவட்ட தலைநகரங்களில் இருக்கக்கூடிய பொருளாதார குற்றப்பிரிவு காவல் அதிகாரியிடம் நீங்கள் வந்து மனு கொடுக்கலாம் அப்படிங்கிற தகவலை பேட்டியாகவும் ஊடகத்தில் பேட்டியாகவும் செய்தித்தாள்கள் வாயிலாகவும் அவங்க வந்து தெரிவிச்சிருந்தாங்க. இன்றைக்கி வரைக்கும் எவ்வளவு புகார் வந்து நம்ம நிறுவனத்துக்கு எதிராக வந்திருக்குதுன்னா 161. அந்த 161 பேருனுடைய மொத்த தொகைன்னு நீங்கள் எடுத்துக்கோங்க, அது 2 கோடி சம்திங் தான் வருது. அதே மாதிரி நம்ம நிறுவனத்தினுடைய சரணடைய எம்டியை சரணடை சொல்லி வங்கி கணக்கை முடக்குனது நீதிமன்றம். அந்த முடக்கிய வங்கி கணக்கில் 118 கோடி இருக்குதுன்னு சொன்னது நீதிமன்றம். அப்போ 2 கோடி ரூபாய் எங்கே, 118 கோடி எங்கே? நிறுவனம் மோசடி செஞ்சுருக்குங்களா? மொத்தமாக 2500 கோடி ரூபாய் ஊழல்னு மாவட்ட செயலாளர் சொன்னார். முன்னாள் மாவட்ட செயலாளர் மோசடின்னு அவர்னால நிரூபிக்க முடியுமா? முதல் இது முதலீடுன்னு அவர்னால நிரூபிக்க முடியுமா? அவரை இந்த தொடர்ந்து புகார் கொடுக்க வச்சதுக்கு ஆதரவாக பேக் திரைமறைவில் இருக்கிறவங்க கார்பரேட் நிறுவனங்கள். உங்களுக்கு கார்பரேட் நிறுவனங்கள் என்னங்கிறத நான் சொல்கிறேன் பாருங்கள். அதாவது இப்போ இந்த ரெக்ஸோனா, லக்ஸ் போன்றதெல்லாம் பொது மார்க்கெட்டில் இருக்குது. அதெல்லாம் வந்து பெரிய நிறுவனங்கள் தான் உலகளாவிய தேசிய அளவில் வியாபாரம் செய்யக்கூடிய நிறுவனங்கள் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ அந்த பொருள்கள் வாங்கக்கூடிய சோப்பு வாங்கக்கூடிய நபர்கள், நான் வாங்கிட்டு கூடிய நபர்கள் நம்ம myv3ல இணைஞ்ச இப்போ 6 லட்சம் பேர் இருக்கிறாங்கன்னா ஒரு 10 லட்சம் பேர் வந்து அந்த லக்ஸு ரெக்ஸோனா விட்டு நம்ம myv3 herbal சோப்புக்கு மாறினாங்கன்னா அந்த மொத்த வியாபாரம் பாதிக்குது இல்லையா? ஸோ அந்த கார்பரேட் நிறுவனங்கள் தூண்டுதல் மறைமுகமாக யாரோ எங்கேயோ வந்து இவங்களுக்கு மறைமுக தூண்டுதல் செஞ்சுருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஆயுர்வேதிக் நிறுவனமும் ஒரு குறிப்பிட்ட தொகை கொடுத்து தொடர்ந்து புகார் கொடுங்கன்னு சொல்லி பக்கபலமாக இருந்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம டீம்லேருந்து பிரிஞ்சு போன ஐயா கோவை ஸ்டாலின் ஐயாவும் தொடர்ந்து இதை புகார் கொடுத்துருக்காரு. எல்லா புகாருக்கும் நேரடியாக ஆஜராயிருக்கார். ஒரு முறை வந்து எம்டி ஐயா அவர்கள் சிக்மங்களூர் கர்நாடகா மாநிலத்தில் ஃபேமிலியோடு போய் ஏதோ ஒரு கோயில் அது முக்கியமான விசேஷமாக போயிருக்காரு. அப்போ கூட காவல்துறையிலேருந்து அழைப்பு வந்திருக்கு. சக்தியானந்தன் myv3ads நிறுவனர், ஆமாங்க ஐயா, நீங்கள் வந்து காவல்துறைக்கு நீங்கள் வந்து ஆஜராகணும், இந்த கம்ப்ளைண்ட் சம்மந்தமாக விசாரிக்கணும், இமீடியட்டாக வரணுன்ட்டாங்க. ஐயா நான் இங்கே இருக்கிற வரக்கு லேட்டாகி ஸ்டேட் கர்நாடகா, நீங்கள் காலையில் வந்தே ஆகணும் அப்படின்னா அப்போவே ஒரு கேன்சல் பண்ணிவிட்டு ப்ரோக்ராமாக நைட்டோட நைட்டாக கோயம்புத்தூர் வந்துட்டு அடுத்த நாள் காலையில் விசாரணைக்கு வந்து ஆஜரானார். அசோக் ஸ்ரீநிதி கொடுத்த 99 புகார் மனுவுக்குமே நேரில் ஆஜராகி ஆவணங்களை காட்டி கேட்குற கேள்விக்கெல்லாம் கரெக்டாக பதில் சொல்லியிருக்கார். இப்போது நிறுவனத்தை சுத்தமாக முடக்கிறதுக்கு தெரியல வழி. அவங்க இவங்க வந்து EOWக்கு மாற்றணுன்னா இன்னும் வந்து புகார் எண்ணிக்கை அதிகமாகும்னு சொல்லி இவங்க 3 பேருடைய கூட்டு சதியால் உயர்நீதிமன்றத்தில் உறுப்பினர்களையே வந்து பிரெயின் வாஷ் பண்ணி, குறிப்பாக அந்த பாலுமணி, சொர்ணம் பேபி இவங்கெல்லாம் வந்து நம்ம கோவை ஸ்டாலின் ஐயா தான் வந்து ஏற்பாடு பண்ணி அதை கொடுக்க வச்சாங்க. அப்போ வந்து எம்டியும் சரணடையோன்னு கணக்கும் முடங்கிடுச்சு. இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். இப்போ நிறுவனத்துக்கு ஆதரவாக 7600 பேர் வந்து ஜூலை மாதம் 14, 15, 16 ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலையும் ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியர் பொருளாதார குற்றப்பிரிவு காவல்துறை அலுவலகத்திலையும் வந்து கொடுத்துருக்குறாங்க புகார். அதாவது மாவட்ட செயலாளர் அசோக் ஸ்ரீநிதி கொடுத்த புகார் பொய் புகார், அதன் அடிப்படையில் தாமாக முன் வந்து வழக்கு பதிவு பண்ணிக்கிறீங்க, அதை ரத்து பண்ணுங்க, நாங்கள்லாம் உறுப்பினர்கள், நாங்கள் பொருள் வாங்கி ப்ரொமோஷன் இன்கம் எடுத்து பலனடைஞ்சிருக்கிறோம், எங்களுக்கு வாழ்வாதாரமாக இருந்திருக்குது அப்படின்னு புகார் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அப்போ நீதிமன்றம் அதையும் விசாரிக்கும் இல்லையா? 161 பேர் வந்து எனக்கு பணம் வரலன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க, மோசடி செஞ்சுன்னு சொல்லி கொடுக்கல.
அதுக்காக நிறுவனத்தை மூடிடுவாங்களா? உங்களுடைய முடிவு ஆராய்ச்சிக்கே விடுறேங்க. இதை நான் சொல்லலை. கடைசி இந்த சேனலில் இவர் சொன்னாருன்னு நீங்கள் சொல்லுவீங்களா அப்படின்னு நான் சொல்லலை. நான் நடப்பு சம்பவங்களை சுட்டி காட்டுற முடிவு நீங்கள் எடுத்துக்கங்க. 7600 பேர் நிறுவனத்துக்கு ஆதரவாகவும் புகார் கொடுக்க தூண்டியவருக்கு எதிராகவும் மனு கொடுத்துருக்குறாங்க. எனக்கு நிறுவனத்துக்கு எதிரானே வச்சுக்கோங்க, எனக்கு பணம் வரல இந்த நிறுவனத்துலேருந்து அப்படின்னு சொல்லி ஒரு 161 பேர் புகார் கொடுத்துருக்குறாங்க. இப்போ எப்படி நிறுவனத்தை முடக்குவாங்க? நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள். இந்த சமயத்தில் குற்றப்பிரிவு, பொருளாதார குற்றப்பிரிவு விசாரணை அதிகாரி ஐயா அவர்கள் வந்து இன்னும் வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யலை. இதில் என்னென்னா, ஒரு 3ல் 1 பாகமாவது ஒரு நிறுவனத்தை முடக்கிறதுக்கு ஆதரவு வேணும் இல்லைங்களா? இதில் அந்த அளவுக்கு இல்லையே. இதை நான் சொன்னாலே இது அப்படி இல்லை, நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், ஒரே ஒரு கம்பெனி தான் கூட நிறுவனத்தை முடக்க முடியும், சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ண முடியும், அதாவது குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. அது தனி மனிதனுடைய வழக்குக்குமே ஒரு நிறுவனத்தினுடைய வழக்கு வித்தியாசம் இருக்குது. ஒரு தனி மனிதன் வழக்கு அப்படி சொல்ல, இப்போ ஆண் பெண் பிரச்சனை ஏதோ சிக்கி வைக்கிற கையை கிழிச்சிட்டு போய் நம்முடைய துணிகளெல்லாம் அலங்கோலப்படுத்திட்டு போய் வேறு மாதிரியெல்லாம் நம்ம புகார் கொடுக்குறோம், நிறைய நடக்குது. சரிங்களா? அது வந்து ஒரு கம்ப்ளைண்ட் இருந்தாவே அவங்க வந்து எஃப்ஐஆர் போடலாம், அவங்க அரெஸ்ட் பண்ணலாம், சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணலாம். அதுக்கு கூட 2-3 பேர் வேணும்னு இப்போ சொல்கிறாங்க. ஆனால் நம்ம ஒரு பொது அமைப்பை, ஒரு வியாபார நிறுவனத்தை முடக்கணும்னு சொன்னால் அது மொத்த உறுப்பினர்களுடைய 3ல் 1 பாகம் வேணும் இல்லைங்களா? அப்படி இருக்கணும்னு தான் என்னுடைய கருத்து விசாரித்த வகையில். ஆனால் இப்போ அப்படி இருந்துச்சுன்னா 161 பேரே போதும்னா இந்நேரம் வந்து குற்றப்பத்திரிக்கை தாக்கல் பண்ணியிருக்கணும். இஓடபிள்யூக்கு வழக்கு மாற்றி ஒரு 12 + 2 14 மாதங்கள் ஆகிடுச்சு. இனிமேல் அவங்க நீதிபதி ஐயா கேட்டால் அவங்க the investigation is beginning அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இப்போ கோவைக்கு மாற்றி கோவை பொருளாதார குற்றப்பிரிவு அந்த விசாரிக்க நீதிமன்ற அந்த அதாவது வந்து நுகர்வோர் முதலீட்டாளர் பாதுகாப்பு நலன் மற்றும் சட்டங்கள் அந்த நீதிபதி ஐயா செந்தில்குமார்னு இருக்குது. உங்களுக்கு அதனுடைய க்ரீன்ஷாட் போட்டிருப்ப பார்த்துக்குங்க. அந்த ஐயா தான் விசாரிச்சுட்டு இருக்காரு. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த நிறுவனத்தை முடக்குவாங்களா திறக்குவாங்களா அப்படிங்கிறத நான் உங்களுக்கு எப்படி புகார் கொடுத்தாங்க, எம்டி எப்படிப்பட்டவர், நிறுவனம் எந்த மாதிரி வியாபாரம் செஞ்சது, சட்டவிரோதமாக சட்டப்படியா அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறேன். முடிவு நீங்கள் எடுத்துக்கோங்க. சரிங்களா? அதாவது 14 மாதங்கள் ஆகியும் விசாரணை அதிகாரி இன்னும் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யவில்லை. ஏன்? அப்போ தகுந்த சாட்சி ஆதாரங்கள் இல்லை என்பதுதான் தெரிகிறது. அதாவது நான் சொல்ல வர்றது என்னன்னா, நீங்கள் சுய சிந்தனையாக சிந்திச்சு பாருங்கள். நிறுவனத்துக்கு எதிராக 7600 பேருக்கு மேற்பட்டவர்கள், இந்த எதிராக வந்து 161 பேர் கொடுத்த புகார் செல்லுமா? 7600 பேர் வந்து கொடுத்த இது மனுவை பரிசீலிப்பாங்களா? இரண்டையும் பரிசீலிக்க நீதிமன்றம். சரிங்களா? அதனால் முடக்கப்படுமா அல்லது திறக்கப்படுமா அப்படிங்கிறதுக்கு முடிவு நீங்கள் எடுத்துக்கங்க. சரிங்களா? ஏன்னா எது நல்லது கெட்டதுன்னு நீங்கள் எடுத்துங்க. நடப்பு நிகழ்வுகளை நான் உங்களுக்கு சுட்டி காட்டுறேன். ஓகேங்களா?
அதே மாதிரி ஆன்லைனில் ஒரு பிஸ்னஸ் கொண்டு வந்தோம்னா, இப்போது பேடிஎம் எடுத்துக்கங்க, பேடிஎம் ஆப்பு, QR கோடு, அந்த UPI வரும்போது ஒரு புதிராகவும் ஒரு இதெல்லாம் வந்து நிலைக்காது, இதில் ஏன் நாம் வந்து பணத்தை வச்சு டிரான்சாக்ஷன் பண்ணணும், இந்த ஆப்பை ஏன் நம்ம டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு எதிர்த்தரப்பு ஒரு குறிப்பிட்ட பிரிவு இருந்துச்சு ஆரம்பத்தில் எதிர்ப்பு. இன்றைக்கி நிலைமை என்னென்னு பாருங்கள். ஒரு தள்ளுவண்டி கடையிலிருந்து இன்றைக்கி எல்லாமே அந்த பேடிஎம் QR கோடு இருக்குது. நம்ம ஒரு 30 ரூபா 20 ரூபாய்க்கு ஏதாவது ஒரு பொருள் வாங்குறோம், கம்மங்கூழ் குடிக்கிற ஏதாவது ஒன்று வாங்குறோம், சில்லறை இல்லைன்னு சொன்னால் நான் ஸ்கேன் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நான் எதுக்கு இதை கோடிட்டு காட்ட விரும்புகிறேன்னா, ஒரு இணையதளம் வழியாக நவீன முறையில் ஆப் மூலமாக வெப்லிங்க் மூலமாக கொடுக்கும்போது அதை அவங்க தொடர்ந்து நிர்வாகம் பண்ண மாட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டு அது மோசடி, இந்த கம்பெனி ஓடிடு அப்படின்னு சொல்லுவாங்க. இது பொதுவாக அப்படி தான் நடந்துகிட்டு இருக்குது. நம்ம நிறுவனம் அப்படி இல்லை, அருமையான சாஃப்ட்வேர் டீம் இருக்குது. இந்த வழக்குனால தான் தடை ஏற்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதையும் நான் இங்கே கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். அதே மாதிரி இந்த நிறுவனத்தை முடக்குவாங்க அப்படிங்கிறதுக்கு அரசாங்கத்தினால் 33 மாதம் ரன்னான நம்ம நிறுவனத்தால் ஒரு 65 கோடி ரூபா GST கட்டிக்கிறாங்க. அதுபோக இன்கம் டேக்ஸும் கட்டிக்கிறாங்க. இந்த நிறுவனத்தை முடக்கினா அரசாங்கத்துக்கு மேக்சிமம் ஒரு 20 கோடி ரூபா போகுதுங்களா? அப்போ அரசாங்கம் இந்த நிறுவனத்தை முடக்குமா? 20 கோடி ரூபா வருமானம் வருது வருஷம் வருஷம். 69 லட்சம் பேர்த்துக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துருக்குது. 9.75 லட்சம் பேர்த்துக்கு மிகச்சிறப்பான வாழ்வாதாரத்தை கொடுத்துருக்குது. 9.75 லட்சம் பேர்த்துக்கு மிகச்சிறப்பான ஒரு வருமான வாய்ப்பு வாழ்வாதாரத்தை கொடுத்துருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த நிறுவனத்தை முடக்குவாங்களா? நீங்களே சிந்திச்சு பார்த்துக்குங்க. அதே மாதிரி அவங்க எம்டி ஐயா வந்து பேட்டி கொடுக்கும்போது சொல்லியிருப்பார், ஐயா நான் என்னுடைய வியாபார திட்டத்தை ஒரு குறிப்பிட்ட சதவீதம் தான் வெளிக்கொண்டு வந்திருக்கிறேன், ஒரு 30% தான், இன்னும் 70% இருக்குது, இது சொல்லவே இல்லை அப்படிங்குவார். அந்த மாயம் ஸ்டுடியோன்னு ஒரு மாயம் ஸ்டுடியோ யூடியூப் சேனலில் வந்து பேட்டி எடுத்தாங்க. அப்போ சொல்லியிருப்பார், ஏன்னா நான் அதை என்ன சார் அதை சொல்லுங்கள் அப்படின்னா, நான் ஏன் சார் சொல்லணும், சொன்னால் எனக்கு என்ன கடன் தர்றீங்களா, இல்லை பொண்ணு தர்றீங்களா, பொண்ணு கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டார். அவர் சிரிப்பார். அந்த மாதிரி இன்னும் நிறைய இருக்குது. இந்த வானவில் திட்டங்கிறது வந்து அருமையான திட்டம். அது வந்து நம்ம ஒரு துணிக்கடையிலிருந்து, ஒரு செப்பல்ஸ் காலனியகத்திலிருந்து, ஸ்பாலிருந்து, insurance office, two wheeler four wheeler service centre எல்லாமே வரப்போகுது. சரிங்களா? அந்த திட்டத்தெல்லாம் பார்த்துட்டு தான் இவங்க வேறு ஊண்டிடுவாங்கன்னு சொல்லி நம்ம உறுப்பினர்கள் இருந்தால் நீங்கள் கூட்டிகிட்டு வாங்க, அதை மேலும் வந்து வலுப்படுத்தலான்னு காவல்துறைகள் அதிகாரிகள் ஒரு பேர் அவங்களுக்கு அந்த புகார்தாரருக்கு ஐடியா கொடுத்துங்காட்டி அவர் அந்த மாதிரி செஞ்சுருக்கிறாரு. சரிங்களா? இப்போ என்னென்னா எம்டிஐயா மாதம் ஒரு முறை ஆஜரானா போதுன்னு அவங்க ஓகேன்ட்டாங்க விசாரணை நீதிபதி ஐயா அவர்கள். அதே மாதிரி அவங்க பார்ட்னர் 71 பேரும் வார இருமுறை, மாத இருமுறை இப்போது ஆஜராகணுங்கிற லெவலில் இருக்கிறாங்க. எம்டி ஐயா மாதிரி மாதம் ஒரு முறை வந்தால் போதுங்கும்போது புகாரும் அதிகமாக வராத பட்சத்தில் நம்முடைய வழக்கறிஞர்கள் வந்து சட்டங்களையெல்லாம் மேற்கோள் காட்டி இந்த நிறுவனத்தின் இத்தனை பேர்த்துக்கு வாழ்வாதாரத்தை கொடுத்துருக்குது, இத்தனை பேர் ஆதரவாக 7600 பேர்த்துக்கு மேலே ஆதரவாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களையும் EOW அலுவலகங்களையும் வந்து புகார் மனு கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் விளக்கி சொல்லி நீதிபதி ஐயா கிட்ட சொல்லி சட்டப்படி இயங்குவதற்கான அனைத்து முயற்சியும் எடுப்பாங்க. அது ஏற்கனவே அந்த மாதிரி ஒரு நிறுவனத்தை வந்து இயங்க அனுமதி கொடுத்துருக்குறாங்க 2001-2 சரிங்களா? அதனால் நான் அந்த தகவல்களை வந்து இங்கே பதிவு பண்ணுறேன். நம்ம Myv3ads நிறுவனம் எப்படி முடக்குவாங்க அப்படிங்கிறத நீங்கள் சிந்திச்சு நீங்கள் முடிவெடுத்துக்குங்க. சரிங்களா? இப்போ 118 கோடி ரூபாய் இருக்கும்போது மேற்படி புகார் எதுவும் 161க்கு மேலே வரல அப்படிங்கும்போது இந்த மாதிரி பெயில் கண்டிஷனும் மாதம் ஒரு முறை தான் அப்படின்னு எல்லாத்துக்கும் வரும்போது சட்டத்தை மேற்கோள் காட்டி ஐயா அவர்கள் நம்ம தரப்பு வழக்கறிஞர்கள் வந்து சொல்லும்போது அந்த குறிப்பிட்ட 2 கோடின்னு சொல்கிற மட்டும் நீங்கள் மினிமம் பேலன்ஸாக நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள், அல்லது விசாரணை நீதிபதி அதிகாரிக்கோ நீதிபதி மன்றத்துக்கோ கூட நீங்கள் செக்காகவே கொடுங்க அப்படின்னு சொன்னாலும் அவங்க கொடுத்துருவாங்க. மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ண சொல்லுவாங்க. நீங்கள் நிறுவனத்தை இயக்கலாம் அப்படின்னு சொல்லி அனுமதி கொடுங்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது போன்று 2001-2 நடந்திருக்கிறதுனால இதை மேற்கோள் காட்டுறேன். நீங்கள் இனி சிந்திச்சு முடிவெடுத்துக்குங்க. இப்போது நான் இன்னொரு தகவல் இங்கே பதிவு பண்ணுறேன். சில யூடியூப் சேனலில் வந்து நம்ம போராடுவோம், ஒன்று கூடி போராடுவோம், நீங்கள் பழைய டேஷ்போர்டில் அனுப்புங்கன்னு சொல்லி தகவல்கள் கேள்விப்பட்டேன். அந்த மாதிரி நீங்கள் ஒன்று கூடுன்னா நிறுவனத்துக்கு எம்டிக்கு தான் பிரச்சனை, நிறுவனம் வரப்போவது இல்லை, காலதாமதம் ஆகும். நீங்கள் நிறுவனம் வரணும்னா நீங்கள் நிறுவனத்தை நல்லா புரிஞ்சுட்டு உண்மையிலேயே நிறுவனத்தை நீங்கள் பலனடைஞ்சிட்டிங்கன்னா அந்தந்த மாவட்டத்தில் கூட பொருளாதார குற்றப்பிரிவு காவல் அதிகாரிகிட்ட நீங்கள் மனு கொடுங்க. அனுப்புதல் உங்கள் அட்ரஸு, பெறுதல் வந்து காவல்துறை கண்காணிப்பாளர் பொருளாதார குற்றப்பிரிவு உங்கள் மாவட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துலேயே இருக்குது. அங்கே நீங்கள் தெளிவாக கொடுங்க. நிறுவனத்துலேயே இப்போ இணைஞ்ச இந்த பர்ச்சேஸ் பண்ண இந்த ப்ரொமோஷன் ஏர்ன் பண்ணிட்டு இருந்தேன், எங்களுக்கு நல்ல வருமானமாக இருந்துச்சு, வாழ்வாதாரத்தை குடிச்சு இப்போ நிறுத்துனதுனால இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறோம் அப்படிங்கிறத நீங்கள் மனுவில் சுட்டி காட்டுங்க. நிறுவனம் எங்கே அனுமதி கொடுங்க, குறைவான பேர்கள் தான் புகார் கொடுத்துருக்குறாங்க, லட்சக்கணக்கான பேர் இருக்கிற வாழ்வாதாரம் பாதிக்குது, நீங்கள் மனுவில் எழுதி நீங்கள் ரிஜிஸ்டர் தபால் கொடுங்க. சரிங்களா? அதுதான் வந்து அக்னாலஜ்மெண்ட் திரும்ப வரும். சரிங்களா? அந்தந்த மாவட்ட அலுவலக பொருளாதார குற்றப்பிரிவு இதில் கொடுத்தாலும் சரி, கோவை மாவட்டத்தில் கொடுத்தாலும் சரி, இல்லை விசாரணை நீதிமன்ற ஐயா நீதிபதி அரசர் செந்தில்குமார் ஐயா நீதியரசர் ஒருத்தர் இருக்கார், அவர் தான் இந்த நீதியை வழக்கை விசாரிச்சுட்டு இருக்கார் கோயம்புத்தூரில். அவருக்கு பொருளாதார குற்ற விசாரணை நீதிமன்ற நீதியரசர் என் செந்தில்குமார் என்ற பெயர் இருக்குது. உங்களுக்கு அந்த ஸ்கிரீன்ஷாட்டில் நான் அப்லோட் பண்ணியிருப்பேன், நீங்கள் பார்த்துக்கலாம். அந்த நீதியரசர் ஐயா அந்த நீதிமன்றத்துக்கே நீங்கள் கூட ரிஜிஸ்டர் தபால் மூலமாக அனுப்பலாம், என்னையும் சாட்சியாக நீங்கள் விசாரிங்கன்னு சொல்லி. அது வந்து நீதியரசர் நீங்கள் போட்டு அந்த பொருளாதார குற்றங்களை விசாரிக்கக்கூடிய அந்த முதலீட்டாளர் நலன் மற்றும் பாதுகாப்பு சட்டங்கள் அப்படின்னு நீங்கள் போட்டு அந்த நீதிபதி ஐயா அவர்களுக்கு கூட நீங்கள் அனுப்புறதுக்கு உரிமை இருக்குது. நீங்கள் மனுவில் நீங்கள் கொடுக்கலாம். இந்த மாதிரி EOWக்கோ அல்லது விசாரிக்கிற நீதிமன்றத்துக்கோ நீங்கள் மனு கொடுத்து என்னையும் சாட்சியாக விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் மனு கொடுத்தீங்கன்னா அது எலிஜிபிள். நீங்கள் அது விசாரிப்பாங்க. நிறுவனத்தை வந்து விரைவாக இயக்குவதற்கான அனுமதி வழங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நீங்கள் ஒன்று கூடி போராட்டம் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது நிறுவனத்துக்கோ எம்டி ஐயா அவர்களுக்கோ கண்டிப்பாக அது வேறு விதமத்தில் கொண்டு போய் விட்டுரு. இது என்னுடைய கருத்து. அதே மாதிரி நீங்கள் இப்போ வந்து என்ன முடிவு எடுத்தாலும் அதில் உங்களுடைய நிறுவனத்துக்கு எதிராகவே நீங்கள் புகார் கொடுத்தாலும் அதில் கொடுக்கல, அது உங்களுடைய விருப்பம் தான். இது யாரும் வந்து இப்படி கொடுங்க அப்படி கொடுங்கன்னு நான் சொல்லலை. அதே மாதிரி நிறுவனம் எப்படி முடக்குவாங்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோ, சில சம்பவங்களை தான் நான் இங்கே சுட்டி காட்டியிருக்கிறேன். மற்றபடி எல்லாம் என்ன முடிவெடுத்தாலும் நீங்கள் முடிவெடுத்துக்குங்க. மேற்படி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நபர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.